கிளைமேக்ஸில் செம்மையாக இருக்குது.
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம்.
நல்லா மனசை தொட்ட மாதிரி இருந்தது. Love story.
இன்டர்வல் ஒரு அது ட்விஸ்டோட இருக்கும். இது நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம். ஒரு நல்லா பண்ணியிருக்காரு.
Siddharth எப்படி ப்ரோ நடிச்சிருந்தாங்க? நல்லா பண்ணாங்க.
நல்லா இருக்கு.
யூஸ்வலாக இருக்கிற லவ் ஸ்டோரியா இல்லை டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு?
இல்லை, லவ் ஸ்டோரி ப்ளஸ் க்ரைம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
பண்ணி பண்ணிருக்காங்க. இன்டர்வல் சீன் எப்படி இருந்ததா
இன்டர்வல் ஒரு அது ட்விஸ்டோட இருக்கும். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பார்க்கலாம்.
ப்ரோ? எப்படி ப்ரோ Siddharth எப்படி ப்ரோ நடிச்சிருந்தாங்க?
ஓகேவா இருந்தது, நல்லா இருந்தது.
எப்படி ப்ரோ Siddharth எப்படி பண்ணியிருந்தாங்க?
ஆ, செம்மையாக பண்ணிட்டாரு.
செம்மையா பண்ணாங்க.
கொஞ்சம் புதுசாக இருந்தது.
புதுசாக இருந்துச்சு.
ஆமாம்,
யூஸ்வலாக இருக்க லவ் ஸ்டோரி மாதிரி இருந்துச்சா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருந்தது?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் நல்லா இருக்குது.
இன்டர்வல் சீன் வந்து ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
இன்டர்வல் பிளாக் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. அதுக்கு மேலே தான் கொஞ்சம் படம் இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு.
அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கு படம்?
கிளைமேக்ஸில் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
செம்மையா இருக்கு, பார்க்கலாம். மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு? டிஃப்ரெண்ட் நல்லா பண்ணி.
மியூசிக்லாம் செம்மையாக இருந்தது. கொஞ்சம் நடு நடுவில் கொஞ்சம் லேகாக இருந்தது.
அந்த ஹீரோயின் வந்துட்டு இப்போ அவங்களோட ஃபர்ஸ்ட் படம் aashika ranganathan எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஆ, நல்லா நடிச்சு, நிறையா படம் நடித்த மாதிரி நடிச்சிருந்தாங்க, நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர் படம்.
Siddharth எப்படி ப்ரோ பண்ணியிருந்தாங்க?
சூப்பர் சூப்பர் ஆக்டிங் எல்லாம் சூப்பர்.
நல்லா இருக்கு. இன்டர்வல் ட்விஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
நல்ல லவ் ஸ்டோரி, நல்லா சூப்பராக இருக்குது படம்.
சூப்பராக. மியூசிக்லாம் எப்படி ப்ரோ இருந்துச்சு? டிஃப்ரெண்டாக
எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். நல்ல சூப்பர் லவ் ஸ்டோரி.
ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை?
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். படம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்துச்சு.
Siddharth எப்படி ப்ரோ பண்ணியிருந்தாங்க?
நல்லா பண்ணியிருந்தார்.
நல்லா பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன லவ் ஸ்டோரி மாதிரி இருந்துச்சா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. கிளைமேக்ஸ் எப்படி பாசிட்டிவாக முடிச்சிருந்தாங்களா?
கிளைமேக்ஸ் ஓகே தான்.
பரவாயில்ல, நல்லா இருந்தது.
பரவாயில்ல.
நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா இல்லை எப்படி?
ஆ ஆ, பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான். லவ்வுன்னா என்ன அதை தெரிஞ்சுக்கலாம்.
ஹீரோ எப்படி மேடம் நடிச்சிருந்தாங்க? ஹீரோ எப்படி நடிச்சிருந்தாங்க?
ஆ, நல்லா நடிச்சிருந்தாங்க.
நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஆமாம், நல்லா இருந்தது.
மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சா?
மியூசிக் நல்லா இருந்தது, பாட்டும் நல்லா இருந்தது. நல்லா மனசை தொட்ட மாதிரி இருந்தது. லவ் ஸ்டோரி வித்தியாசமாக இருந்தது. ஒரு கணவன் மனைவின்னா நல்லா புரிஞ்சிக்கின்னு வாழறதுக்கு இது ஒரு நல்ல படம் தான்.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? கிளைமேக்ஸ்லாம் எப்படி மேடம்?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. Siddharth எப்படி ப்ரோ நடிச்சிருந்தாங்க?
Siddharth நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா நடிச்சிருந்தாங்க. இன்டர்வல் சீன் வந்து ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களே, எப்படி இருந்தது ப்ரோ அது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.